ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு திங்கக்கிழமைங்க. திங்கக்கிழமை நம்ம வீட்டில் என்ன சமையல் பார்க்கலாம் வாங்க. ஈஸியாக டக்குன்னு செய்கிற சமையல் ஒன்று பண்ணலாம் வாங்க.
இன்றைக்கி ஈஸியாக தக்காளி சாப்பாடு எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு பட்டை, சோம்பு, இஞ்சி, பூண்டு, கிராம்பு, தக்காளி, அப்புறம் வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து நம்ம அரைச்சி செஞ்சுக்கலாம் ஈஸியாக. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதையும் ஒரு பல்லாரி வெங்காயம் போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலை, ஒரு வரமிளகா போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. வணக்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி, இஞ்சி, பூண்டு, பட்டை, சோம்பு, கிராம்பு எல்லாமே அரைச்சி வச்சிருக்கிறோங்க. அதனால வந்து அப்படியே அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா பச்சை வாசம் போக நல்லா வணக்கிக்கலாம். இது வேகும் போதே பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு போட்டுக்கலாம். கூட கொஞ்சம் குழம்பு மிளகாய், கொஞ்சமாக மிளகாத்தூளுங்க, அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள். இது நல்லா கொதிச்சு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்தது சாப்பாட்டு உள்ள போட்டு கலரிக்கலாங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. இப்போ வந்து நம்ம ரொம்ப லேட் ஆயிடுச்சு, டக்குன்னு செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி சக்கரையிலேயே கூட தாளிச்சு விட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாக இருக்கும். சப்போஸ் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு ஏதோ ஒரு சமையல் செய்யணும்னா இந்த மாதிரி செஞ்சுட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சுண்டி வந்துருச்சுங்க. எண்ணெய் வந்து பார்த்தீங்கன்னா மேலால வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம சாப்பாடு போட்டு கிளறிக்கலாம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா சூடாக வச்சு கொட்டி ஆற வச்சுருக்கேன். இதை அப்படியே கொட்டி கிளறிக்கலாம். அவ்வளோதாங்க, தக்காளி சாப்பாடு ரெடி. அவசர தக்காளி சாப்பாடு ரெடி. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Poojaas tiny world சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.